என் அன்பு குழந்தையே, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே, இன்னும் நமக்கான நேரம் வரவில்லையே என்று கவலையோடு இருக்கிறாய். நடக்காமல் போய்விடுமோ, இல்லை ஒருவேளை இழந்து விடுவோமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, இப்பொழுது நடக்கும் இந்த சூழ்நிலைகள் குழம்பிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், என் பிள்ளையாக நீ உருவெடுத்த பின் எதையும் இழக்க மாட்டாய். உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்க செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்வது உன் அப்பாவின் பொறுப்பு. உன் விருப்பத்தை, உன் விரும்புவதை, நீ விருப்பப்பட்டதை பறிப்பேனா? உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். உன் மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்களுக்கும் அம்பு போல் பாய செய்யும் வார்த்தைகளும் எல்லாம் பயனற்றவை. நீ எதற்கும் பதில் பேசாதே. அந்த சூழ்நிலைகளில் என்ன அப்பா எனக்காக இருக்கிறார் என்பதை மட்டும் திடமாக நம்பு. நிச்சயம் உன்னை செழுமையாக்குவேன். உன்னை துரத்தி கொண்டு இருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டு இருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் மீட்டு உன்னிடம் தருவேன். நீ மேற்கொண்டு எதையும் இழக்காமலும் இருக்கச் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே என்று, எனக்கு உதவி செய்ய யாரும் இருக்கிறார் என்றும், எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, அழாதே, உனக்கு நான் இருக்கிறேன். ஏன் கலங்குகிறாய்? கலங்காதே பிள்ளையே. உன் அனைத்து பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. கொஞ்ச நாள் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும். நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு. உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னை அனைத்து துன்பங்களில் இருந்தும் நான் விடுவிப்பேன். உன் துன்பங்கள் விலகியது செல்லமே. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்ய போகிறேன். பொறுத்திருந்து பார் நடக்கப் போவதை. என் வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நான் நடந்து வழிகாட்டுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகும். இனி நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய். நான் உன்னோடு தான் இருப்பேன். பிரச்சனைகளை கடந்துவிட வேண்டும், இல்லை என்றால் அதன் கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிக்க வேண்டும். ஒரு நாள் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அந்த நாள் நாளையாகவே கூட இருந்தால் மனதிற்கு பட்டதையெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனமல்ல. சரி எது, தவறு எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே. நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உனக்கு தோல்வியே இல்லை. நீண்ட காலமாக என் அருளுக்காக பொறுமையாக காத்திருந்ததற்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி செய்வேன். நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி செய்வேன் தங்கப்பிள்ளையே. நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் நான் தரப்போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. என்னிடம் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் கேட்டால் என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். பிறர் ஒதுக்கிவிட்டாலும் நீ கவலைப்படாதே. நேர்மை என்ற வெளிச்சம் உன்னுள் இருக்கும் வரை உலகில் உனக்கும் ஓர் இடம் உண்டு. என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில்தான். நீ கவலைப்படாமல் இரு. எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். என் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்றுவிட்டாய். வெறுமனே என்னை தொழுவதாலும் என்னிடம் சரணாகதி அடைவதாலுமே என் பிள்ளை என்று நீ ஆவதில்லை. நான் உனக்கு கூறிய வார்த்தைகளை ஒவ்வொன்றாக பின்பற்றி நடக்கின்றாய். நான் எது கூறினாலும் அம்மாவே எல்லாம் என்று என்னை நம்புகிறாய். மனதளவில் கூட யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய். உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவதில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்களுக்கு கூட நீ சாபங்கள் அளிப்பதில்லை. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிற்று, ஏன் எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் என்று என்னிடம் கதறி அழுகிறாயே தவிர, அவர்களை நாசம் செய் அப்பா, அவர்களை அழித்துவிடு அப்பா என்று ஒருபோதும் என்னிடம் கேட்டதில்லை. அவர்களுக்கு பாடம் புகட்டிவிடு என்றுதான் அதிகபட்சமாய் என்னிடம் கேட்கிறாய்.
இந்த மனதிற்காகத்தான் உன்னை என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டேன். உனது இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன் நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய். உன் மன தைரியம் எத்தகையது! மற்றவர்களின் பேச்சுகள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பேர் கொண்ட ஆத்மாதான். உன்னை வளர விடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். அதற்கான பொறுப்பு நானே. உன்னை தலை நிமிர செய்ய வேண்டியது என் கடமை தங்கமே. நீ எதற்கும் கவலைப்படாமல் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உன் அப்பாவாக உன் அம்மாவாக என்றும் நான் இருப்பேன். இன்று என் பிள்ளையை காண ஒரு சந்தோஷமான செய்தியோடு வந்துள்ளேன். விரைந்து வந்து இதை இறுதி வரை கேட்டுவிடு தங்க பிள்ளையே. உன் வாழ்வில் மகிழ்ச்சியான செய்திகளை கேட்கப் போகிறாய். யாராவது எங்காவது பக்தி பாவத்துடன் என் நாமத்தை ஜபித்து உச்சரித்து கொண்டு என் எதிரே கைகளை நீட்டினாலே போதும், உடனே அவர்கள் முன் நான் சென்று நிற்பேன். நீயோ எப்பொழுதும் சிவசிவா என்று நாமத்தையே ஜபித்து கொண்டு என் வரவையே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? உனக்காக உன்னை காண நான் வராமல் செல்வேனா பிள்ளையே? தகப்பனை காண வரும்போது வெறும் கைகளுடன் வர முடியுமா? அதனால்தான் உனக்கான எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும், உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டுதான் நான் வருவேன் தங்கப்பிள்ளையே. கவலைப்படாமல் அவசரப்படாமல் இரு. நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது அப்பொழுது கரெக்டாக நடக்கும். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நாம் இருக்க பயமே, நல்லதே நடக்கும்.